Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய KILNAMANDI அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளே ஒரு ஏரிக்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய மலைக்கு நடுவில் இருக்க ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ரொம்ப கடினமான ஒரு பயணத்துக்கு அப்புறம் தான் இந்த இடத்தையே வந்து சேர்ந்தோம். நம்முடைய Manmarabhu சேனலில் முதல் முறையாக ஒரு அகழாய்வு தளத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறோம். KILNAMANDI அப்படின்ற இடத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை முன்னெடுத்து நடத்திட்டு இருக்கக்கூடிய அகழாய்வு தளத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த தளத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏராளமான ஈம சின்னங்கள், அதாவது கல்வட்டங்கள், கல்திட்டைகள் ஏராளமாக கண்டறியப்பட்டிருக்கு. அந்த ஈம சின்னங்கள் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட குழிகளை வந்து சென்ற ஆண்டில் அகழாய்வு செஞ்சுருக்காங்க. இந்த ஆண்டு வந்து இரண்டாம் கட்டமாக தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை இந்த அகழாய்வை வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த அகழாய்வு தளத்தில் இது வரைக்கும் என்னெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்ற விஷயங்களை பற்றி தொல்லியல் அறிஞர்களும் இங்கே இருக்கக்கூடிய ஆர்வலர்கள், இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் என்னெல்லாம் சொல்கிறாங்க, என்னெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க, தொடர்ந்து இந்த பகுதியில் ஏராளமாக நிறைந்திருக்கக்கூடிய கல்வெட்டங்கள்லாம் பார்ப்போம். வாங்க போய் பார்க்கலாம். இதான் நம்ம பார்த்த இங்கே பார்த்தீங்கன்னா இது கல்வட்டம். இங்கே தெரியுதுங்களா? இப்போ நம்ம நிற்கிறோம் இல்லையா, அப்படியே சுற்றி நில்லுங்க பார்க்கலாம். இது ஒரு கல்வட்டம். அப்படியே கல் சுற்றி வட்டமாக அடுக்கின மாதிரி இருக்கு இல்லையா? அதாவது பெருங்கற்காலத்தை சேர்ந்த ஒரு ஈம சின்னம். நம்ம இன்னைக்கு யாராவது புதைச்சுன்னா என்ன பண்ணுவோம், அதுக்கு நினைவாக ஏதாவது கல்லறைகள் கட்டணும் இல்லையா? அதே மாதிரி இது வந்து கிட்டத்தட்ட 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் அவங்கள புதைச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அதோட நினைவாக கல்லை வந்து சுற்றி ஒரு அடையாளத்துக்கு, அப்போ இங்கே ஏற்கனவே ஒரு ஈம சின்னம் இருக்குது, அப்போ அது யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்போ அவங்கள தொடர்ந்து வழிபடக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. அப்போ அதோட நினைவாக இது மாதிரி ஏராளமான கல் ஈம சின்னங்கள் வகைகள் நிறைய இருக்குது. கல்வட்டம் இருக்குது, கல் திட்டை இருக்குது, அதே மாதிரி குத்துக்கல் இருக்குது, நெடுங்கல் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஏராளமாக பார்த்துக்கலாம். அதான் அந்த விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல நிறைய இதனுடைய தொடர்ச்சி தான் நடுகல் அப்படிலாம் வரும். அப்போ இந்த மாதிரியான கல்வட்டங்களை வந்து தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள் அகழாய்வு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழனி பக்கத்தில் பொருந்தல் அப்படின்னு ஒரு ஊர், அந்த ஊரில் நடந்த அகழாய்வில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்வட்டத்துக்குள்ளே தான் வந்து ஒரு தமிழ் எழுத்து பொறிப்பு கிடச்சிது. கிட்டத்தட்ட அந்த எழுத்து பொறிப்பு அடிப்படையாக வச்சு தான் நம்ம என்ன பண்ணோம்னா அந்த தமிழ் எழுத்துடைய காலத்தையே 5ஆம் நூற்றாண்டுன்னு கொண்டு போனோம். ஒரு நெல்மணி இருக்கக்கூடிய ஒரு குடுவையில் ஒரு கலையத்துடைய தாங்கில ஒரு தமிழ் எழுத்து பொறிப்பு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பொருந்தல்ல இந்த மாதிரி கல்வட்டங்களை நிறைய அகழாய்வு செஞ்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக கொடுமணல், ஆதிச்சநல்லூர், இப்படி நிறைய இடங்கள்ல அகழாய்வுகள் நடந்திருக்கு. இப்போ இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துடைய வரலாற்று ஒரு புதிய விஷயங்களை இந்த KILNAMANDI அகழாய்வு கொடுக்கும் அப்படின்னு நம்புவோம். இதை பற்றி அறிஞர்கள், தொல்லியல் அறிஞர்கள் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு நம்ம எது மேலே உட்காந்துருக்கீங்க தெரியுமா? இல்லை, ஆ?
சுடுகாட்டுல உட்காந்துட்டு.
ஈம சின்னம். ஈம சின்னத்துல அதுல உட்காந்துருக்கோம். மூன்று வகையான அகழாய்வுகள் இருக்கு. ஸ்பாட்லேயே சொல்றேன், என்னென்ன இருக்கும் யாருக்கா தெரியுமா? மூன்று வகையான அகழாய்வுகள் நடைபெறும் பொதுவா, சரிங்களா? ஒண்ணு வந்து மாதிரி அகழாய்வுன்னு சொல்லுவோம். ஒரு இடத்த நம்ம சைட்டை டிசைட் பண்ண பிறகு அதுதான் வந்து அகழாய்வு குழி ஏற்பாடு செய்யலாமா போலாமா அப்படிங்கிறது மாதிரி அகழாய்வு செய்வோம். இன்னொன்று வந்து வர்டிக்கல் அகழாய்வு. வர்டிக்கல்னா என்ன அர்த்தம்? கீழ் நோக்கி செங்குத்தாக போடுற ஒரு அகழாய்வு.
செங்குத்து செங்குத்தா
அந்த செங்குத்து அகழாய்வு எதுக்காக எப்போ பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா, அங்க வந்து கட்டிட பகுதிகள் எதுவுமே கிடைக்காம இந்த மாதிரி அகழாய்வுடைய அடுத்த கலக்கட்டம். ஸோ அப்போ நம்ம என்ன செய்வோம், அந்த இடத்துல ஒரு அகழாய்வு செய்து என்னென்ன பால நிலைகள் என்னென்னலாம் அந்த இடத்துல கிடைக்கும், என்னென்ன ஒரு ஒரு பால நிலைகள் சொல்லுவோம், ஸ்ட்ராட்டிகிராஃபின்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம். ஒவ்வொரு பால நிலையிலையும் என்னெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இரண்டு. மூன்றாவதாக ஹாரிசான்டல். ஹாரிசான்டல் அப்படின்னு சொன்னா நீள் சதுர வடிவில்.
கிடைமட்டம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நாம வந்து இந்த ஈம சின்னத்துல இருக்கோம். இந்த ஈம சின்னத்தை நோக்கி அடுத்த ஈம சின்னத்துக்கு ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இருந்தால் அப்போ வந்து செய்வோம். ஆனா பொதுவாக அந்த ஹாரிசான்டல் excavation எப்போ பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா, பெரிய அரண்மனைகள் ஒரு கட்டிட பகுதியுடைய தொடர்ச்சி போகுதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து நம்ம ஹாரிசான்டல் excavation செய்வோம். ஸோ இந்த கட்டிட பகுதி இதோட நின்றுடுச்சு. ஸோ அது இந்த பக்கம் போகுதா, அந்த பக்கம் போகுதா, வடக்கு நோக்கி போகுதா, தெற்கு நோக்கி போகுதா, கிழக்குல போகுதா, இதை வந்து நம்ம ஆய்வு செய்கிறதுக்கு ஹாரிசான்டல் excavation. அடுத்தது மிக முக்கியமானது நாம உட்கார்ந்துருக்கிற இந்த சவக்குழி அகழாய்வு. இது வந்து ஒரு முக்கியமானது. இப்போ இதுக்கு என்ன செய்வாங்கன்னா, கொடாங்கிள்னு சொல்லுவாங்க. கொடாங்கிள் இப்படி ஒரு நாலு ஒரு வட்டம் போட்டுப்பாங்க. இது எல்லாத்தையுமே தோண்டி போட்டுற மாட்டாங்க. என்னன்னா ஒரு இடத்த மட்டும் முதல்ல இப்போ நீங்க இருக்கிற இந்த பகுதியை நாலா பிரிச்சுக்கிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு அகழாய்வு மேற்கொள்வாங்க. ஸோ இதோடைய, ஏன்னா இது எடுக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையா எடுக்கணும். ஏன்னா ஈம சின்னங்கள்னா என்ன இருக்கும், மண்டோடு இருக்கும், எலும்புகள் இருக்கும், பானைகள் இருக்கும். அதனால ரொம்ப மிகவும் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். எடுத்துட்டு அடுத்து என்ன சொல்லுவாங்க, இந்த பக்கம் எடுப்பாங்க, பக்கத்துல எடுக்க மாட்டாங்க. ஸோ ஆப்போசிட்ல இங்கே எடுப்பாங்க, இங்கே எடுப்போம். இங்கே எடுத்துட்டு இதுல என்னெல்லாம் இருக்குன்னு வெளிப்படுத்திட்டு அதுக்கு பிறகு ரெண்டையும் ஆப்போசிட்டா எடுத்து அப்புறம் டோட்டலாக ஒரு அகழாய்வு குழியை, இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா கொடுமணல் இந்த மாதிரி ஈம சின்னங்கள் அகழாய்வு குழிகள்லாம் அப்படிதான் எடுப்பாங்க. நாங்கள் வந்து ஒரு பார்க் லைன் மாதிரி நடுவில் விட்டுருப்போம். ஏன்னா சப்போஸ் என்ன கிடைக்குது நடுவில் என்ன, அப்புறம் மொத்தமாக முடிச்ச பிறகு மொத்தமாக நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதுதான் வந்து நான்கு வகையான அகழாய்வு குழிகள். நான் சொன்ன மாதிரி இந்த அகழாய்வு குழியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஈம சின்னங்கள். ஈம சின்னங்களை நான் சொன்னேன், நான் கொடாங்கிள் நாலு இதுவாக பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போ இதில் வந்து உங்களுக்கு வந்து லேயர்லாம் மார்க்கிங் கிடைக்காது. எது லேயரில் கிடைக்கும்? வர்டிக்கலாக கிடைக்கும். அப்போ தான் வந்து ஒரு லேயர்னா ஒரு ஸ்டாடிகிராஃபியில் ஒரு ஸ்ட்ராட்டிஃபைடு லேயரில் ஒரு காசு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க. கிபி 2ஆம் நூற்றாண்டு இல்லை கிமு 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு சங்ககால காசு கிடைச்சதுன்னா அது எந்த பாலநிலையில கிடைக்குது அப்படிங்கிறத அறுதியிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டேட்டிங் பண்ணுவோம். சப்போஸ் இப்போ அவங்களாம் KEELADIயில சொல்லியிருக்காங்க, ஒரு கீழே வந்து உங்களுக்கு ஒரு பானை ஓட்டுல என்ன ஒரு ஓடு கிடைச்சிது, தமிழகத்தின் தலையெழுத்தியை மாத்துனது
ஆதன் சொல்லுவாங்க.
ஆதன் கிடைச்சது இல்லையா? அது வந்து கிடைத்த இடத்துல ஒரு பானை ஓட்டுல என்ன கிடைச்சது உங்களுக்கு? கார்பன் கிடைச்சது. கார்பன்னா என்ன? ஒரு கரித்துண்டு ஏதோ ஒன்று கிடைச்சது. ஸோ அதை வந்து அவங்க ஆய்வுக்கு உட்படுத்தின போது அது கிமு 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு அந்த எது கிடைச்சது?
Carbon dating.
Carbon கிடைச்சது. அதை பேஸ் பண்ணி இந்த பானையோடும் கிபி 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம். ஸோ அப்போ எழுத்தும் அந்த காலகட்டத்தை சேர்ந்தலாம் அப்படின்னு நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்து இந்த இது. ஸோ அது மாதிரி இந்த இடத்துல என்ன கிடைக்குதோ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம காலக்கணிப்பு வந்து கார்பன் டேட்டிங் பண்ணலாம். இன்னொன்று பானை ஓடுகள்லாம் வந்து தெர்மோ லூமினிசன்ஸ் மெத்தடு, TL மெத்தடுன்னு பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு மெத்தட்லையும் பண்ணுவோம். இங்கே வந்து என்ன கிடைச்சது நீங்கள் சொல்லுங்கள்.
இங்கே வந்து என்னென்னா கருப்பு சிவப்பு பானை ஓடுகள், சிவப்பு பானை ஓடுகள், அப்புறம் வந்து அயன் சிலாக்குன்னு சொல்லுவோம், இரும்பும் உருக்கு மாலை. அப்போ வந்து இரும்பு உருக்குன கழிவுகள், கசடுகள் அப்படி கிடச்சிருக்கு. பீட்ஸ் கிடச்சிருக்கு. அது வந்து இன்னும் வந்து அது இந்த பரியலில் தான் அப்படிங்கிறது வந்து அது முழுமையாக வந்து அது வெளியே வரல. இது வரைக்கும் இன்னும் டெப்த்து போனால் தான் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் 3 குழிகள் தான் தோண்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஃபர்தரான ஒரு 3 மாதம் இருக்குது. அது டெப்த்து போனதுக்கப்புறம் தான் இன்னும் மறுபடி என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிய வரும். இப்போ வந்து இந்த பரியல், அதாவது கல்வட்டம் அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி வந்து வேறு எங்கே முக்கியமாக எடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் பொருந்தல் சொல்லலாம். பொருந்த அகழ்வாராய்ச்சி வந்து கிமு 5ஆம் நூற்றாண்டு வரை சேர்ந்தது. அது எப்படி அப்படின்னா இதே கல்வட்டம் தான், கல்வட்டத்தில் அகழ்வாராய்ச்சி பண்ணது. அடுத்து வந்து ஒரு முக்கியமாக தமிழ்நாட்டில் எங்கே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா கொடுமணல் சொல்லலாம். கொடுமணல் ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே இந்த பரியல் சைட்டில் கிடைத்த பானை ஓடுகளில் வந்து 800க்கும் மேற்பட்ட தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கிடைச்சதை அதை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ எல்லாம் KEELADI KEELADIன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். KEELADIயில் கிடைத்த தமிழ் எழுத்துக்களை விட இது மாதிரி கெயின் சர்க்கிள் கல் வட்டத்தில் அகழ்வாராய்ச்சி பண்ணி கொடுமணலில் வந்து 800க்கும் மேற்பட்ட தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கிடைச்சிருக்காங்க. ஸோ அதையும் பேஸ் பண்ணி இங்கே வந்து தமிழ் பிராமி கிடைக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத வச்சு வரலாற்று நோக்கில் இங்கே வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்கனால ஒரு 3 குழி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் ஆழமாக போகாதனால இன்னும் சரிவர காலத்தை வந்து சொல்லவும் முடியாது. பொருட்கள் வந்து அதே போல் இன்னும் கிடைக்கவில்லை.
சின்னதாக குவியல் குவியலாக வச்சுருக்காங்க. அப்புறம் அங்கே அதில் ஏதோ மார்க் பண்ணி ஏதோ இதெல்லாம் ஸ்லிப்பெல்லாம் வச்சுருக்காங்க. அது என்னது?
அதுக்கு ஆமா, இப்போ excavation பண்றோம். நான் சொன்னேன் இல்லையா, இதை நாளா போட்டுட்டு கொட்டாங்கிள் இந்த இடத்துல எடுப்பாங்க. இந்த இடத்துல எடுத்ததை அங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு பாற்றியாடுன்னு சொல்லுவாங்க. பாற்றியாடுனா பானை ஓடு கெட்டில் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, இப்போ முதல் குழி நம்பர் 1 அந்த இடத்த எடுத்து அதை வந்து என்ன செய்வாங்க, அந்த இடத்துல கொட்டுவாங்க, ஒண்ணுன்னு போடுவாங்க. அப்புறம் இரண்டாவது குழி, மூன்றாவது லேயர், ஆழம் லேயர், 1 மீட்டர், 2 மீட்டர், 3 மீட்டர், எந்தெந்த ஆழத்துல அது போகுதோ அதை வந்து அந்த கெட்டில போடுவாங்க.
ஆழம் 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 டெப்த்து
ஸோ இப்போ ஏன்னா இப்போ ஒரு பானை ஓடு, எழுத்து பொறித்த பானை ஓடு மூன்றாவது குழியில கிடைச்சாதான் கரெக்டு. மேலே கிடைச்சதுன்னா டிஸ்டர்ப்டு சைட்டு. ஸோ இது மேலே கிடைச்சிருக்கு, இதுக்கு வந்து ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகி மேலே வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன்னா அப்படிதான் அது மாதிரி தான் நம்ம வந்து நிர்ணயிக்கணும். அதே மூன்றாவது குழி, மூன்றாவது மீட்டர்லையோ நாலாவது மீட்டர்லையோ ஆழத்துல கிடைச்சதுன்னா அது வந்து டேட்டட், அது வந்து இந்த இடம் வந்து இந்த காலகட்டத்தை சேர்ந்துக்கலாம். பொதுவாக இன்னும் ஒரு விஷயமும் சொல்றேன், சங்ககாலம், இரும்பு காலம், இன்னொன்னு பெருங்கற்காலம், மூணுமே நான் எப்பயுமே சொல்லுவேன் இன்டர் ரிலேட்டட் தான்.
பெருங்கற்காலம்
நீங்க ஆமா எல்லாமே வந்து ஒரே ஒரு இன்டர் ரிலேட்டட்னா மூன்றுமே வந்து இணையக்கூடியதுதான்.
கண்டெம்பரரி
ஸோ அதனால இப்போ சார் சொன்னாரு கசடுகள், இரும்பு கசடுகள் நிறைய கிடைச்சது. ஸோ அந்த இரும்பு கசடுகள் காரணம் வந்து இரும்பு உருக்காலைகள் இருந்தது. அதுவும் பர்டிகுலராக கொடுமணல்ல அதிக அளவில் இருந்தது, நிறைய கிடைச்சிருக்கு. இரும்பு அந்த கத்தி, இந்த பெரிய பெரிய நீட்டு அரிவாள் எல்லாமே வந்து கொடுமணல் கிடைச்சிருக்கு. இங்க என்ன கிடைச்சிருக்குன்றது நம்ம இனிமே அதான் சார் சொன்ன மாதிரி ஆய்ந்து பார்த்து தான் நம்ம வந்து இது வந்து நம்ம இன்னைக்கு ரொம்ப ஏர்லியா வந்துட்டோம், ஃபர்ஸ்ட் வந்துட்டோம். இன்னும் உங்க குழி தோண்ட தோண்ட தான் நம்ம நிறைய காட்சிகள் வந்து நமக்கு தெரியும்.
பவுல் மாதிரி கிடச்சிது, பானைகள் கிடச்சிது, கூம்பு மாதிரி இருந்தது, உப்பு குண்டம் மாதிரி கிடச்சிது, சின்ன சின்ன சட்டிங்கள் கிடச்சிது. அவங்க வாழ்ந்த பொருள் ஈட்டி, கத்தி, அம்பு, அதில் போனால் இரும்பு குண்டு, சின்ன சின்ன மணிகள், பவளமணி மாதிரி கிடச்சிது. கேரிங் இது பெயிண்ட் ஆடுவாங்கள ரவுண்ட் ரவுண்டாக வட்டங்கள் கல்லிலே ஓடு மாதிரி, அது மாதிரி ஒரு 2000 சில்லறை கிடச்சிது எங்களுக்கு.
ஆமாம்,
அங்கே மலையாண்ட கிடச்சி 4 மாதத்தில் எடுத்தோம். ஆளுக்கு 3 3 எடுத்தோம் லாஸ்ட் பாயிண்டில். அவ்வளோலாம் கிடச்சிது மேடம். இரும்பு கழு கிடச்சிது. ஒரு ஒரு கழு வந்து 5 கிலோ 7 கிலோ அளவுக்கு கிடச்சிது.
அது உருக்குறது, உருக்குறோட கழிவு.
ஒரு மண்ணோடு சேர்ந்தது இரும்பு கழுகள் கிடச்சிது.
அதான்
கழிவு கழு, இரும்பு கழுவு, இரும்பு கழுவு.
கழு.
அகழாய்வு பண்றது இந்த டைமென்ஷன் இப்படிதான், ஏதாவது டைமென்ஷன்ஸ் ஏதாவது ஸ்கேல்ஸ் இருக்கா? இவ்வளவுதான் பண்ணணும்.
ஆமா, அது இருக்கு. அதான் நீங்க நல்ல கேள்வி. நாங்க வந்து நேரடியா போய் எல்லார்கிட்டயுமே போய் அகழாய்வு எல்லா இடத்துலயுமே போய் கடகடன்னு போய் தோண்டிட மாட்டோம். நம்ம என்ன செய்வோம்னா அதுக்கு வந்து ஒரு மண் மேடு, ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அகழாய்வு செய்யற இடத்த வந்து ஒரு ஆமா கான்டூர், அத மேடு பாருங்க,
இங்கே சர்ஃபேஸ் லெவலுக்கு அங்கே அவங்க நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கு ஒரு இது இருக்கும்.
மேடு. ஸோ அதை வந்து மண் மேடுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மண் மேட்டின் நோக்கி தான் நம்ம வந்து கான்டூர் சர்வேன்னு ஒன்று பண்ணுவோம். ஸோ கான்டூர் சர்வே பண்ணி ஒரு சர்வே பண்ணும்போது அந்த ரிங் வந்து எங்கெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹையஸ்ட் லெவலில் முதல்ல ஆரம்பிப்போம், இல்லைன்னா லோவஸ்ட் லெவல்லேருந்து மேலே போவோம். ஸோ அது மாதிரி போவோம். ஒன்று. இரண்டாவது நீங்கள் கேட்டீங்க எல்லா இடத்துலையுமே அதுக்கு வந்து ஒரு அளவு வச்சுருப்போம், 4 × 4 மீட்டர் அப்படின்னு. ஏஎஸ்ஐயில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 5 × 4ன்னு வச்சுருப்பாங்க, செவ்வகமாக வச்சுருப்பாங்க. நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்லேயே எப்பயுமே வந்து ஸ்கொயர் தான் ஃபாலோ பண்ணுவோம். அது மாதிரி ஃபாலோ பண்ணி நாங்கள் வந்து அகழ. பட் இதுக்கு அது தேவையில்லை. ஏன்னா இது வந்து இந்த நாளாவே பிரித்து கொடாங்கலாக பிரிச்சதுனால நமக்கு இது தேவையில்லை. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அந்த மாதிரி தேவை.
இந்த குழியை தோண்டும் போது ஒரு ஒரு இது இந்த ரவுண்ட்லேயும் ஒரு ஒரு தொட்டி இருந்தது. அதே சமயம் ஒரு ஒரு குழியை தோண்டும் போது 3 தொட்டி 4 தொட்டி அப்படி மாதிரி இருந்ததுங்க. அதே மாதிரி அதில் வந்து இப்போ இந்த பானை ஓடுங்க, இந்த மம்மியில் இருக்கிற இங்கிலீஷ் படத்தில் அந்த மாதிரி தொட்டி இருந்தாங்க நோண்டும் போது. அதில் வந்து இந்த கத்திங்க, வாள், இரும்பு சட்டம், அதில் அவங்க யூஸ் பண்ண பொருள் மண் தட்டுங்க, அதெல்லாம் கிடைச்சிது, எல்லாமே கிடைச்சிது பொருள். அதெல்லாம் வந்து தேசூர் மடத்தில் வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம இங்கே பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா நிறைய பானை ஓடுகள். அதாவது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இங்கே முக்கியமாக என்ன கிடைச்சிருக்குன்னா நிறைய கல்மணிகள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி நிறைய கருப்பு சிவப்பு நிறத்தில் நிறைய பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு. அதாவது பிளாக் அண்ட் ரெட் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவப்பாகவும் இன்னொரு பக்கம் கருப்பாகவும் தெரியும். கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் நிறைய கிடைச்சிருக்கு. இது வந்து அதாவது பாட்ரி யார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஒவ்வொரு இந்த அகழாய்வு தளத்தில் ஒவ்வொரு அடுக்குலையும் ஒவ்வொரு குழிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு பிட்லையும் கிடைக்கக்கூடிய அந்த சுடுமண் பானை ஓடுகள்லாம் பிரித்து வச்சிருப்பாங்க. ஸோ அதை நம்ம இப்போ பார்க்கறது நம்பர் போட்டு வச்சிருப்பாங்க. இது எந்த இடத்துல கிடைச்சிது, எவ்வளோ டெப்த்தில் கிடைச்சிச்சு, அதாவது எத்தனை மீட்டர் ஆழத்தில் கிடைச்சிச்சு அப்படின்றதெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அங்கங்கே குவியல் குவியலாக வச்சிருக்காங்க. அதை நம்ம இங்கே பார்க்குறோம் இந்த அகழாய்வு தளத்தில். இது எல்லாமே இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த சுடுமண் ஓடுகள் அத்தனையுமே வந்து இந்த அகழாய்வு குழிகள்லேருந்து கண்டெடுத்த விஷயம் தான்.
அகழாய்வு பண்ணி வச்சிருக்கீங்க, இப்படி எடுத்து இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா காலந்தோ அப்படியே மாறிடும்ல, கல்லா மாறிடும். இது எதுக்கு இப்படியே வச்சிருக்கீங்க அப்படின்னு எங்களுக்கு தோணுது.
இல்லை இல்லை, அப்படிலாம் மாறாது. இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி இந்த குழிகள் ஒரு ஒரு இடத்துல என்ன கிடைச்சிச்சு அப்படின்றத பிரித்து அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருப்பாங்க.
ம்.
இது எந்த ஆழத்தில் கிடைச்சிச்சு, இது எந்த குழியில் கிடைச்சிச்சு அப்படின்றத எழுதி வச்சிருப்பாங்க.
ம். ம்.
இது இந்த மாதிரி பிரித்து வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா இதுல இருந்து குறியீடுகள் இருக்கக்கூடிய பானை ஓடுகளை தனியாக பிரிச்சுருவாங்க. ஏதாவது எழுத்து பொறிப்புகள் இருந்துச்சுன்னா தனியாக பிரிச்சுருவாங்க. அதெல்லாம் போக இந்த மாதிரி இது என்ன பண்ணுவாங்க, இது எல்லாத்தையும் வந்து திரும்ப ஸ்டடி பண்ணுவாங்க. ஸ்ட்ராட்டோகிராஃபின்னு சொல்லுவாங்க. என்னென்ன லேயரில் கிடச்சிச்சு, அப்போ இவ்வளோ லேயரில் ஒரு எழுத்து பொறிப்பு கிடச்சிருக்கு அப்படின்னா மேலேயே கிடச்சிச்சு அப்படின்னா இது ஏதாவது டிஸ்டர்ப் ஆகி மேலே வந்திருக்கும். இல்லை இப்போ இதுக்கு கீழே ஒரு மூணாவது லேயரில் நாலாவது லேயரில் கிடச்சுன்னா இல்லை அது அப்படியே இருந்துச்சு அப்படின்றத நம்ம இதை அடிப்படையாக வச்சு அதனுடைய காலத்தை பற்றி இது இதோட முடியறது கிடையாது. இதுக்கப்புறம் நிறைய ஸ்டடி பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் நிறைய டேபிள் ஒர்க் பண்ணுவாங்க. கிடைச்ச விஷயங்களை ஒவ்வொன்றா வந்து அதை இதனுடைய இது என்ன அப்படின்னு அந்த அகழாய்வுடைய ஆய்வு முடிவை வெளியிடும் போது நம்மளால் முழுமையாக என்னென்ன கிடைச்சிச்சு, இந்த ஆய்வுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத அரசு வெளியிடக்கூடிய அந்த ஆய்வினுடைய அறிக்கையில தான் நம்மளால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும்.
இங்கே கள ஆய்வுக்கு வந்தோம். சரி, இதேமாரி அதிகமாக கல் பட்டை சில்லாம் இருந்தது. அங்கே இதேமாரி கள ஆய்வு பண்ண பார்த்து இங்கே ஒரு இரும்பு கழிவு இது கிடச்சிது. இரும்பு உருக்கிற இடத்துல இருந்த கழிவு இது.
நம்ம இப்போ இந்த KILNAMANDI EXCAVATIONல KILNAMANDI அகழாய்வில் என்னென்னலாம் கிடச்சிச்சு அப்படின்றத பற்றி விரிவாக பார்த்தோம். தொல்லியல் அறிஞர்கள் நிறைய விளக்கங்களை கொடுத்தாங்க. குறிப்பாக இந்த அகழாய்வு தளத்தை பொறுத்த வரைக்கும் இரும்பு உருக்காலை இருந்துச்சு அப்படின்றத நம்மளால் புரிய முடியுது. நிறைய அயன் ஸ்லாக் சொல்லக்கூடிய இரும்பு கழிவுகள் நிறைய கிடைக்குது. இப்போ இந்த அகழாய்வு குழியிலேருந்தே நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் என்னென்ன கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்றது ரொம்ப ஆழம் போல இந்த அகழாய்வு. முதல் கட்ட அகழாய்வுல நிறைய பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டாம் கட்ட அகழாய்வு கொஞ்சம் காலதாமதமாக தொடங்கினதால இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வராமல் இருக்குது. தொடர்ந்து அகழாய்வு மேலே மேலே போயிட்டு இருக்கும்போது இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வரலாற்றில் ஒரு புதிய மைல்கல்லாக அமையும் அப்படின்னு நம்பலாம். Manmarabhu நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.
Manmarabhu
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.